இந்த மாத துவக்கத்திலும் கர்த்தர் உங்களோடு பேசும்படியாக என்னுடைய இருதயத்தில் தந்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஒட்டுமொத்தமாக இந்த வார்த்தையை சுருக்கி எடுத்துக்கொண்டால், அவர் கிருபை நிமித்தம் அவர் நம்மை நடத்தி வருகிறபடியினாலே, அவருடைய கிருபையினால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே, அவருடைய கிருபையினால் தேவன் நமக்கு சொன்னதை செய்து முடிக்க மட்டும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் அதைத்தான் ஆண்டவர் உங்களோடு பேசும்படி பாரப்படுத்துகிறார். இந்த மெசேஜை யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் நீ பார்க்க போகிற தேவ பிள்ளைகளுக்கும் அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம வாழ்க்கையில் இப்போ நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்கு எதிரடையாக இருக்கிற சூழ்நிலைகள், இவைகளை வைத்து நாம் நம்மை தாமே தீர்ப்பெழுதி கொள்ளக்கூடாது. ஏன்னா நாட்கள் கடந்து போக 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 நாம் எதிர்பார்க்கிறது நடக்காமல் இருக்கலாம். நாம் விரும்புகிறது நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் விரும்பாதது நடக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்பிக்கையை இழந்து போய் விடுவோம். என்னையா நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, கர்த்தர் இருக்காரா இல்லையா, நம்மளும் அவரை தேடுறோம், வைராக்கியமாக இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு ஒரு வேளை நினைத்தால், அந்த நினைவுகளில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரைஸ்லாம் இருக்கிறேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் நமக்கு என்ன சொன்னாரோ அதை செய்து முடிக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். அவர் நமக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தீவிரித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க கண்களால் காண்கிற உங்க பிரச்சனையும் போராட்டமும், உங்க வாழ்க்கையில் ஏற்படுகிற குறைவுகளோ, உங்களால் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளோ, இழப்புகளோ, தேவன் நமக்கு சொன்னவைகளை ஒரு நாளும் தடை செய்ய முடியாது. அது எப்படி தடை செய்ய முடியாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, மனிதனோட நினைவுகள் அப்படி இருக்கும். ஆண்டவர் சொன்னதுக்கு எதிர்மறையாதானே எல்லாம் நடக்குது. எங்கத்தான் நடக்க போகுது? குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிறவர்கள் சோர்ந்து போயிடுவாங்க. இந்த வீ இந்த செய்தியை பார்க்கிற தேவ பிள்ளைகளுக்கு, இனி பார்க்க போகிற தேவ பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கிறீங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறார்னா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறார். அவருக்கு தெரியும் எப்போ எதை செய்யணும், எப்போ எதை பண்ணணும். ஒரு வேளை நினைக்கலாம், அதெல்லாம் நீங்கள் பேசுறது ஈஸி பிரதர், ஆனால் அந்த பிரச்சனையில் இருந்தால் தான் தெரியும். உண்மைதான், அந்த பிரச்சனையை தாங்க முடியாது, அந்த வேதனையை தாங்க முடியாது, அந்த இழப்பை தாங்க முடியாது, உண்மைதான். ஆனாலும் தேவன் கூட இருந்து ஒரு வாக்கு பண்றார். எவ்வளோ பெரிய பிரச்சனை, போராட்டம், இழப்பு வந்தாலும் நான் உன்னை அந்த பிரச்சனை போராட்டத்தையும் தாண்டி நடத்தி கொண்டு போய் என் தரிசனத்தில் கொண்டு உன்னை சேர்க்கிறதுக்கு உன்னை நித்தமும் பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறேன். ஆனால் சொல்றார் பார்த்தீங்களா, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன்.
இன்னைக்கு வர அந்த பலன் தந்திருக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வர்றோம். நம்ம முடங்கி விழலையே, சோர்ந்து போகலையே. குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிறவங்க இனி குழந்தையே கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்கள் எண்ணங்கள் அப்படி வருதா? ஆண்டவர் வர விடலைல்ல, இன்னும் கர்த்தரை நம்புவோன்னு சொல்லி காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் இந்த வீடியோவை நிச்சயமாக பார்ப்பாங்க. அப்போது ஒரு காரியத்தை, ஒரு திருமணத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகள் இன்னும் ஆண்டவர் உதவி செய்வார் ஒரு எண்ணம் அந்த தேவ பிள்ளைகளுக்குள்ள வருது பார்த்தீங்களா? அதான் அந்த பலம். என்றைக்காலும் ஒரு நாள் ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு வாசலை திறப்பார் என்ன வருது பார்த்தீங்களா? அதான் தேவனுடைய பலம். உலக மனுஷன் என்ன பண்ணுவான்? அட போயா என்னையா கடவுள், இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது, தலையெழுத்து அப்படின்னு போயிடுவான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி போனாலும் விட மாட்டார். அல்லேலூயா. தலையெழுத்துன்னு முடங்கி படுத்தாலும் என்ன பண்ண மாட்டார்? விட மாட்டார். ஏன்னா கூட இருக்கிற தேவன். வேதம் சொல்ல, நம்ம ஒரு சங்கீத பகுதியை கூட வாசித்தோம்ல, சங்கீதம் இருபத்தி மூன்று கடைசி ஒரு பாடல் பாடணும்ல, ஒரு சங்கீதத்தோட கடைசி இருபத்தி மூணு கடைசி என்ன எப்படி பாடணும்? நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள ஆ நன்மையும் கிருபையும் எப்ப வர தொடருமா?
ஜீவன் இருக்கிற
ஜீவனுள்ள நாட்கள் மட்டும். அப்ப நம்ம லைஃப்ல அவர் கூட இருக்கிறார். நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்றாட வர பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து நெருக்கி நம்மை கண்ணீர் விட வைத்தாலும் கவலைப்பட வைத்தாலும், ஒண்ணுமே நடக்கலையே, ஒண்ணுமே வரலையே, ஒண்ணுமே சாதிக்கலையேன்னு எண்ணம் வந்தாலும் அதை அன்னன்னைக்கு மறைஞ்சு போயிட்டே இருக்கும். ஆனால் அடுத்த நாள் நம்மை கூட தொடர்ந்து வருவது நன்மையும் கிருபையும். ஆமென். அது ஒரு நாள் நம்மை தொடர்ந்து வருவது நிற்கவே நிற்காது. எவ்வளோ பெரிய பிரச்சனை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணுறதுக்கு பலன். வேதத்தில் ஒரு மனுஷனை நான் தியானிக்கும் போது அதிர்ந்து போனேன். அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்தை அப்படியே திருப்பினீங்கன்னு சொன்னீங்கன்னா அதில் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நம்ம சில பிரச்சனைகள்லாம் தாங்க முடியாத அளவுக்கு, சில இழப்புகளை தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கும். பிரசங்கம் பண்ணுறது ஏழு ஈஸி தான், ஆனால் அதுக்குள்ளே இருந்தால் தான் அதோட வேதனை தெரியும் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த பலனை தந்தது யார்? நான் இதை பேசுவதற்கு எனக்கு ஸ்திரத்தை திடநம்பிக்கையும் தந்தது யார்? வேதனுடைய வா தேவனுடைய வார்த்தை தானே. நான் வேதத்தில் படித்த ஒரு வார்த்தையை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு. யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரன் அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரெட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டு வந்தானாம். தேவன் ஆசீர்வதித்த தேவனுடைய ஆசீர்வாதத்தின் வாசலாய் இன்றைக்கும் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆபிரகாமனுடைய பேரன் தான் யாக்கோபு. ஹல்லேலூயா. அந்த யாக்கோபு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கின் மகன் யாக்கோபு. அந்த யாக்கோபுடைய பனிரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை யோசேப்பு. கூட பிறந்த சகோதரர்களே கொண்டு போய் வித்துட்டாங்க. ஆனால் தகப்பனிடத்துல வந்து என்ன சொல்றாங்க? ஐயா, நாங்கள் வர்ற வழியில ஒரு வஸ்திரத்தை பார்த்தோம், இதோ இந்த வஸ்திரம்லாம் ரத்தமா இருந்துச்சு, இந்த வஸ்திரம் உம்முடைய பிள்ளையுடையதா பாருன்னு கொண்டு காமிக்கிறாங்க. யோசேப்பு அதை பார்த்த உடனே தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு கதர்தான். என்ன சொல்றான்? ஐயோ, இது என்னுடைய குமாரன் யோசேப்புடைய அங்கிதான். தீர்மானம் பண்ணிட்டான். என்ன தீர்மானம் பண்ணிட்டான்? என் குமாரனாகிய யோசேப்பை ஒரு கொடிய மிருகம் பட்சித்து போட்டு விட்டது. அப்ப யோசேப்புக்கு இப்ப என்ன நம்பிக்கை வந்துடுச்சு? தன் பிள்ளை செத்து போய்விட்டது, தன் பிள்ளையை கொன்று போட்டு விட்டது மிருகம். அப்போ அந்த சூழ்நிலையில யோசேப்புடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? யார் அவனை ஆற்றி தேற்ற முடியும்? யார் அவனுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்? அப்ப அந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்துல அந்த இடத்துல யாக்கோபு தன் பிள்ளையாகி யோசேப்பு செத்துட்டான்னு ஒண்ணு அந்த யாக்கோபுடைய இருதயம் நொறுங்கி கதறி அழுது கொண்டிருந்த போது வேதம் சொல்லுகிறது, அவர் குமார் மற்றவங்கெல்லாம் வந்து ஆறுதல் சொல்ல வந்தாங்களாம். ஆறுதல் படுத்தவே முடியாது தேவனுடைய பிள்ளைகளே. அப்ப இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில தேவன் கூட இருக்கிறார். அந்த காரியத்தை கேட்ட பிறகும் தன் பிள்ளை செத்து போச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்த பிறகும் அவன் மீண்டும் அவன் வாழ்க்கை பயணத்தை தொடர்வதற்கு தேவன் அவனுக்கு பலன் தந்தார். ஹல்லேலூயா, பலன் தந்தார். ஐயோ, இந்த ஆண்டவரை நம்பி வந்து என்ன புரோஜனம்? அங்க போனா என் மாமன் வீட்டில் இருபது நாள் பாடாப்பட்டு இருபது வருஷம் பாடாப்பட்டேன். இப்ப பாருங்க, ஏசா கொன்றுவான்னு நினைச்சா அவங்க கையில கூட தப்பிச்சாச்சு. ஆனா இப்படி என் பிள்ளை ஒண்ணு போயிடுச்சேன். இப்போ ஆண்டவர் பன்னிரெண்டு பிள்ளையை தந்து பதினேழாவது வயதில் ஒரு பிள்ளையை இழக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா, ஆண்டவரே நீர் என்ன ஆண்டவரேன்னு சொல்லி அவன் தோய்ந்து போகலை, அவன் சோர்ந்து போகலை, அவன் மீண்டும் வாழ்க்கை பாதையில போயிட்டே இருக்கிறான். ஆனா பிள்ளை சாகலைங்கிறது யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். பிள்ளை சாகலைங்கிறது தேவனுக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் யாச யோக்கே யாக்கோபை என்ன பண்றாரு? பலப்படுத்தினார், அவனை திடப்படுத்தினார். அவன் மீண்டும் தன் வாழ்க்கை பாதையில போறான். நம்ம லைஃப்ல நடந்ததோ நடக்கலையோ ஏதோ ஒரு காரியம் நம்மை நெருக்கி இருக்கலாம், நம்மை சிறுமைப்படுத்தி இருக்கலாம், வியாகுலப்படுத்தி இருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம், இல்லை அவ்வளோதான் என் லைஃப்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னுடனே இருக்கிறேன். அந்த வார்த்தையை நம்புவதற்கு பலன் நமக்கு வருமானால் தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராயும் இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்புவதற்கு எனக்கு பலன் இருக்குமானால் தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை பலப்படுத்துகிறார். அப்புறம் என்ன? சரி, கர்த்தர் காரியம் அவருக்கு சித்தம் எது நடக்காது, பார்த்து கொள்ளலான்னு முன்னேறி போகிறதற்கு தேவன் நம்மை நடத்துவார். அப்போ இப்படியே நடந்துருமா? இப்படி தான் இருக்குமா? இல்லை தேவனுடைய பிள்ளைகளை, அவர் கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார்னா அவர் நம்ம லைஃப்பில் எதெல்லாம் நடந்தால் கரெக்டாக இருக்கும், எதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும், இதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆமென். கரெக்டாக நடத்துகிறவர். நடந்தது என்ன? யாக்கோப்புடைய வாழ்க்கையில் பாருங்க, அதுக்கு பதிமூணு வருஷம் ஓடி போயிடுச்சு. பதிமூணு வருஷமும் யாக்கோப்புக்கு ஒரு எண்ணம், என்ன எண்ணம்? தன் பிள்ளை யோசேப்பு என்ன பண்ணிட்டான்? செத்து போயிட்டான். அதற்கு பிறகு பதிமூணு வருஷம் மற்ற பிள்ளைகளெல்லாம் வளர்கிறது, அவர்களுக்கு பிள்ளைகளெல்லாம் பிறக்கிறது, நாட்கள் கடந்து போகுது. அதற்கு பிறகு நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தேழு. யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்திற்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சை அடைத்தது, அவன் அவர்களை நம்பவில்லை. அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும், தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவருடைய தகப்பனாகிய யாக்கோப்பின் ஆவி உயிர்ப்பித்ததாம். அல்லேலூயா. பதிமூன்று வருஷங்கள் பிள்ளை செத்து போச்சு. பதிமூன்று வருஷம் நான் நேசித்த பிள்ளை இல்லை. அப்போ இழக்கக்கூடாத ஒரு இழப்பை இழந்ததை உணர்கிறான். ஒரு வேதனையோடு பாரத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அவனை பலப்படுத்தி பலப்படுத்தி நடத்தி கொண்டே வருகிறான். பதிமூன்று வருடம் கழித்து அவனுக்கு ஒரு செய்தி வருகிறது, உம்முடைய குமாரன் யோசேப்பு மரிக்கவில்லை. மரிக்கவில்லை என்று சொன்னபோது அவன் நம்பவில்லை. ஒருவேளை மரிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னால் சாதாரணமாக உயிரோடு இருக்கிறானா? ஏதோ ஒரு இடத்துல இருந்தான், ஐயோ அந்த இடத்துல பிச்சை எடுத்துட்டு இருந்தான், பைத்தியம் போல அலைஞ்சிட்டு இருந்தான், அநாத விடுதியில இருந்தான், கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு தேவன் வச்சிருந்தார். இல்லை, பதிமூன்று வருஷம் கழிச்சு யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று சொன்ன தகவல் மாத்திரமல்ல, அந்த யோசேப்பு எப்படி இருக்கிறான் என்பதையும் அறிவித்தார்கள். எப்படி இருக்கிறான்? எகிப்தின் தேசத்திற்கே அவன் அதிகாரியாய் இருக்கிறான். இதோ உம்மை ஏற்றி கொண்டு போவதற்கு ரதங்கள் வந்திருக்கிறது ஐயா, உம்மை ஏற்றிக்கொண்டு போகிறதற்கு வேலையாட்கள் வந்திருக்கிறார்கள் ஐயா, நீ இழந்து போயிட்டான்னு சொன்ன யோசேப்பு எட்டாத உயரத்தில் இருக்கிறான். கைகளை தட்டி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கூடவே இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு நாளையும் தாண்டி வருவதற்கு நமக்கு பலனை தந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். ஒரு நேரம் வரும், ஒரு காலம் வரும், அன்றைக்கு தேவன் நமக்கு சொன்னதை செய்து முடிப்பார். வாக்கு பண்ணினதை நிறைவேற்றி தருவார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த மாத துவக்கத்தில் அதைத்தான் கர்த்தர் வந்திருக்கிற உங்களுக்கும் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல பார்க்க போகிற தேவ பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே தைரியமாக இருங்கள். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கரெக்டு தான், எனக்கு செய்வாரா? யாருக்கு செய்வாரா சொல்லுங்க? எனக்கு செய்வாரா? நான் தான் ஒரு ஸ்டெப்பு யாருன்னா நாலு ஸ்டெப்பு பின்னாலமாக்கு வந்துருதானே. ஒரு நாள் முன்னால் போகணும்னு நினச்சா பதினாலு நாள் பின்னால் வந்துருதானே. ஒரு நேரம் ஆசையாக இருக்குது, இன்னும் ஒரு நேரம் எண்ணத்தை போட்டு கடவுள் எண்ணத்தை ஊழிய எண்ணத்தைன்னு பின் வாங்கிடுறேனே. இந்த பார்த்து கொண்டு இருக்கும் போதே ஆண்டவர் இந்த பார்க்க போகிற யாரோ ஒரு நபரை எனக்கு சொல்கிறாரு, நீ வாழ்க்கையில் முடிச்சிட்ட, இனி நன்மையே கிடைக்காதுங்கிற எண்ணம். Thank you Jesus. ஒரு நபரை ஆண்டவர் எனக்கு காண்பிக்கிற, இனிதான் அந்த மக பார்க்க போறா, ரேவதின்னு சொல்லி பெயரை கூட கர்த்தர் என் கண்கள் முன்னால் கொண்டு வராரு. ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஆண்டவர் நம்ம நீதி நிமித்தம் நம்மோடு கூட நம்மை நடத்தவில்லை. நம்மளுடைய பக்தி நிமித்தம் தேவன் நம்மை நடத்தவில்லை. நம்மளுடைய நீதி நிமித்தம் அவர் நம்மை நடத்தவில்லை. யார் மூலமா நடத்துறாரு? அந்த ஏசாயா நாற்பத்தொன்று பத்து கடைசி வாசிங்க. அவருடைய தம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் நம்மை தாங்குகிறார். அல்லேலூயா. யாருடைய நீதி நிமித்தம்? யாருடைய நீதி? யாக்கோபுடைய நீதி நிமித்தம் அல்ல, தேவன் ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்கு தத்தத்தின்படி. அல்லேலூயா. நம்முடைய நீதியின்படி அல்ல, அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கிருபாதார பலியாய் கொடுத்து பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை நீதிமானாய் பார்க்கிறதுனால தான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிறார். அவர் நம்மை ஒரு நாள் கலங்க விட மாட்டார். நமக்கு சொன்னதை செய்து முடிக்கும் மட்டும் அவர் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து நிச்சயமாய் நமக்குரிய காரியத்தை பெற்று தருவார். ஹல்லேலூயா. அதனால ஏன் நீதி என்று நாம் நினைக்க கூடாது. தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார், அவர் எனக்கு செய்வார். அந்த நம்பிக்கை தான். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கிறவர்களுக்கு மீண்டும் எனக்கு ஆண்டவர் இந்த குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிற தேவ பிள்ளைகளை தான் திரும்ப திரும்ப பாரப்படுத்துகிறார். இந்த வீடியோ பார்க்க போகிற தேவ பிள்ளை நான் உனக்கு சொல்கிறேன், இந்த குழந்தை தராமல் இருக்கிறதுக்கு பரம்பரை சாபம், யாரோ ஒருத்தன் சொல்லிட்டாங்க தலைமுறை சாபம், இல்லை அந்த பாவம் இந்த பாவம், இதை நம்பாத தேவ பிள்ளைய. அவர் உன்னை ஆசீர்வதிப்பது உன் நீதி நிமித்தம் அல்ல, அவர் தம்முடைய நீதி நிமித்தம் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். அந்த எண்ணத்தை மாற்றி என் ஆண்டவருடைய நீதி, அவரா அவருடைய குமாரனுடைய பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட்டு அந்த பரிசுத்த இரத்தத்தின் நிமித்தம் அவரை நீதிமானாக்கி அவர் என்னை ஆசீர்வதிக்கிற என்ற எண்ணத்தோடு இரு மகள் என்று சொல்லுகிறதை நான் கேட்கிறேன், காது கேட்கிறது. தேவ பிள்ளைகளை புரிந்து கொண்டீர்களா? இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் அது. ஆமென். பிரைஸ் லார்ட். அவர் நம்முடனே சொல்லுங்க, அவர் என்னுடனே இருக்கிறார். இன்னைக்கு வர அவர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறாரா இல்லையா? தாண்டி வர வச்சிருக்கிறாரா இல்லையா? முடிந்து போச்சுன்னு மூடி மூழ்கி போடல, இன்னைக்கு வர நம்மளை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ யாக்கோபுக்கு பிள்ளை செத்து போயிற்று, ஆனாலும் அவன் வாழ்க்கை பதிமூன்று வருஷமும் அவன் தேவனை விடாது பற்றி கொண்டிருக்க அவனுக்கு பலன் தந்தார். அதே போல நம்ம லைஃப்ல எதை இழந்தாலும், தோல்வியை சந்தித்தாலும், அவமானத்தை சந்தித்தாலும், இந்த சந்தித்தாலும், எப்படிப்பட்ட காரியத்தை உங்கள் வாழ்க்கையில சந்தித்தாலும் தேவனை பற்றி கொண்டு போய்கொண்டே இருங்கள். அந்த பற்றி கொள்றதுக்கு அவர் தான் பலன் தருகிறார். இதுவரை பலன் தந்தவர் இனியும் தருவார். கூட இருந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு சொன்னதை அவர் செய்து முடிப்பார். நிச்சயமாக ஒரு காலம் வரும், அன்றைக்கு அவர் உங்களை கொண்டு மகிமைப்படுவார். இந்த மாதமாக இருக்கலாம், அடுத்த மாதமாக இருக்கலாம், அடுத்த வாரமாக கூட இருக்கலாம், விடிஞ்சா கூட நன்மை வரலாம். பிரைஸ்லாம். ஜெபிக்கலாமா? தேவ சமூகத்தில் நாம் அப்படியே முழங்கால் படியிட்டு, thank you Holy Spirit.
நல்ல பிதாவே, நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை நான் துதிக்கிறேன். Thank you Jesus my Lord. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று யாக்கோபுக்கு வாக்கு பண்ணினபடியே நீர் இருபது வருஷம் யாக்கோபுடைய வாழ்க்கையில் மாமன் வீட்டில் இருந்து நடத்தி வந்ததையும் இந்த வேளையில் நினைவுபடுத்துகிறீரப்பா. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி யாக்கோபுடைய உயிரே போகிறது போல ஒரு அதிர்ச்சியான செய்தி அவனுக்கு வந்தது. பிள்ளை செத்து போயிற்று. ஒரே அவன் நேசித்த மகனை ஒரு கொடிய மிருகம் பேருண்டு போயிட்டு விட்டது என்று கதறி அழுதானப்பா. ஆண்டவரை, ஏன் இப்படி அனுமதித்து, ஏன் இப்படி செய்தீர் என்று அவன் முறுமுறுத்து பின்வாங்காமல், கர்த்தர் மீண்டு மீதி பதினோரு பிள்ளைகளை எனக்கு வை தந்திருக்கிறார் என்று அவன் நம்பிக்கையோடு அவன் முன்னேறி போனான். அவனுக்கு அந்த பலனை கொடுத்தீர். அதே போல ஒரு இழப்பு என்பது சாதாரணமான காரியம் இல்லப்பா. அதே போல உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கூட தகப்பனே பேசுவது எளிது, தங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டாதான் அதனுடைய தாக்கம் தெரியும் என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த செகண்ட்ல உம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட பாதிப்போடு இருக்கலாம் அப்பா. ஆனாலும் என் தேவன் இந்த நாள் மட்டும் நீர் அவர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய பலத்தினால் இடை கட்டி வைத்திருக்கிறீர். இன்னமும் உம்மை நம்பும்படி செய்திருக்கிறீர் என்று சொன்னால் என் தேவன் ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகளை ஆனந்த மகிழ்ச்சியாக்குவீர், கலிகூற பண்ணுவீர், சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து இருதயம் அறுதி செய்யப்பட்டு பூரிக்க பண்ணுவீர், நிச்சயமாக செய்வீர். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகவே மாட்டார்கள் அப்பா. நீர் அவர்களுக்கு நன்மையை காணும் பண்ண பண்ண மட்டும் நீர் கூட இருந்து அவர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர். சீக்கிரமாய் நீர் கொடுக்கிற புத்திரனையோ புத்திரியையோ அவர்கள் மார்போடு அணைத்துக் கொள்ளப் போகிறார்கள், உம்மை மகிமைப்படுத்த போகிறார்கள். ஏற்ற மணவாளனை கொடுத்து மணவாட்டியை கொடுத்து மணவாளனின் சத்தத்தையும் மணவாட்டியின் சத்தத்தையும் அவர் வீடுகளிலே தொனிக்க பண்ண போகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையெல்லாம் நீக்கி போட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து என் தேவன் அவர்களை சம்பூர்ணடைய பண்ண போகிறதுக்காக ஸ்தோத்திரம். வீடு கட்ட விரும்புகிறவர்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்ட விரும்புகிறவர்களுக்கு இடம் வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணி தருவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். வீடு கட்டின வீடு வாங்குவதற்கு பிரியப்படுகிறவர்களுக்கு வாங்க கிருபை செய்வீர். இதுவரை கட்டி கடனுக்காக என்றைக்கு இந்த கடன் பிரச்சனை மாறும், இந்த வீட்டு லோனெல்லாம் கட்டி முடிப்பேன் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கும் என் தேவன் தாமே காரியங்களை வாய்க்க பண்ணி தருவீர், நன்மையை காண பண்ணுவீர். உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகள் டென்த்து முடிச்சு டுவெல்த்து லெவன்த்து போகிற பிள்ளைங்க, டுவெல்த்து முடிச்சு மேற்படிப்பு போகிற பிள்ளைகள், குழப்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உண்டு.
என்ன செய்வது, எதை எடுக்கிறது? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் தெளிவாய் நடத்தி அந்த பிள்ளைகளை என்ன சப்ஜெக்ட் எடுத்தா, என்ன டிகிரி எடுத்தா அவங்க எதிர்கால வாழ்க்கைக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை நேர்த்தியாய் காட்டி என் தேவன் நடத்தும்படியாய் இப்போது நான் ஜெபிக்கிறேன். தேவைகளை சந்தியும். இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற ஒரு காலம் அப்பா, கல்லூரி ஃபீஸ் கட்டுற காலம். உம்முடைய பிள்ளைகளோட தேவைகளை எல்லாம் சந்தியும், குறைவுகளை மாற்றி போடும். என் தேவன் மனுஷர்களுடைய தய தங்களில் கண்களை தயவடைக்க பண்ணுங்க. நெருக்கப்படுகிற சிறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் மனுஷர்களை கண்களை தயவடைக்க பண்ணுகிற தேவன் நீர் அல்லவா? என் தேவன் செய்வீராக. வாகனம் வாங்க விரும்புகிறவர்கள் வாகனம் வாங்கட்டும், கர்த்தர் செய்து முடிப்பீராக. தூர தேசத்திலிருந்து தகப்பனே இந்த வீடியோவை பதிவிட்டு அனுப்புவதை பார்க்கிற தேவ பிள்ளைகள் உண்டப்பா. தூர தேசத்திலிருந்து பார்க்க போகிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை அவர்களோடு இருக்கட்டும், மாறாத தேவ பிரசன்னம் இருக்கட்டும், அவர் எதிர்பார்ப்பு நிறைவேறட்டும். Thank you Holy Spirit, thank you Jesus. Nursing படிப்புக்காக தூர தேசத்தில் காத்தில் இருக்கிற ஒரு மகளை நீர் இந்த வேளையில் எனக்கு நீர் பாரப்படுத்துகிறீர், காண்பிக்கிறீர். அந்த மகளுக்கு பதினைந்து நாட்களுக்குள்ள என் தேவன் தாமே விரும்புகிறதை பார்க்கலும் மேலான ஒரு வாசலை திறந்து தந்து என் தேவன் மகிமைப்பட போறதுக்காக நன்றி, நன்மையை கொடுக்க போறதுக்காக நன்றி. ஐயோ, இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த தேசத்திலிருந்து நான் அந்த ஒரு காரியத்துக்கு எதிர்பார்த்து காந்து கொண்டிருக்கிற எனக்கு வார்த்தை இல்லையோ என்று நினைக்கிற ஒரு மகளை எனக்கு காண்பிக்கிறீரப்பா. தகப்பனே, இந்த வீடியோவை பார்க்கும் நேரத்தில் அந்த மகளுக்கு நீர் சொல்லும், நான் உனக்கு குறித்த நன்மையை உன் கையில கொடுப்பேன், அதுவரை காத்திரு. தேங்க்யூலாம். இந்த வார்த்தையை தன் கர்த்தரை நாவல தருகிறேன். இந்த மாதம் முடிகிறதற்குள்ள என் தேவன் அப்படிப்பட்ட நன்மையை கொடுக்கிறதுக்காய் நன்றி சுவாமி, நன்றி அப்பா, நன்றி. Thank you Jesus my Lord, thank you Holy Spirit. Parvathi என்கிற ஒரு பெயரை எனக்கு திரும்ப திரும்ப கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. மிகுந்த நெருக்கத்திலும் கடனிலும் வேதனையிலும் இருக்கிற ஒரு மகள் தகப்பனே, இந்த வீடியோவை பார்க்கிற சமயத்தில் என் தேவன் அந்த மகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக, நன்மையை காண பண்ணுவீராக சுவாமி. தகப்பனே, நீர் காண்பிக்கிறீர், நீர் இந்த காரியத்தை சொல்லுகிறது நிமித்தம் நான் சொல்லுகிறேன். அந்த வீடியோவை பார்க்கிற நேரத்தில் என் தேவன் அந்த மகளுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையை கொண்டு வர போறதுக்காக நன்றி. இந்த இடத்துல வந்திருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கிறேன். குறைவுகள் எல்லாம் மாறட்டும், நிறைவான ஆசீர்வாதத்தை தாரும், பெரிய காரியங்களை செய்யும். தொடர்ந்து உம்முடைய பரிசுத்த கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். மாத்திரமல்ல, இந்த ஊழியத்தை சிநேகித்து உதவி செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டப்பா. ஒவ்வொரு மாதமும் கொடுத்து தாங்குகிற பிள்ளைகள் உண்டு, இதுவரை கொடுத்திருக்கிற பிள்ளைகள் உண்டு, இனியும் கொடுக்க போகிற பிள்ளைகளும் உண்டு. தகப்பனே, அந்த பிள்ளைகள் ஆசீர்வதியும். அதிகமாக உற்சாகத்தோடு எங்களை நேசித்து கொடுக்கிற அந்த பிள்ளைகள் ஆசீர்வதியும். ஆயிரம் மடங்கு நன்மை கிடைக்க பண்ணுவீராக. இன்னும் அதிகமாய் கொடுப்பதற்கு இருதயம் உண்டு, ஆனாலும் கொடுக்கத்தக்க பலம் இல்லை என்று இருதயத்தில் ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளும் உண்டு. அவர்களை நீர் ஆசீர்வதித்து இன்னும் கொடுக்கத்தக்க தன் கரத்தை அவர்களை வலுப்படுத்துவீராக. தொடர்ந்து கிருபை இருக்கட்டும், மாறாத தேவ பிரசனம் இருக்கட்டும், சந்தோஷமும் சமாதானம் உண்டாகட்டும் என்று வாழ்த்துகிறேன். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களை தாழ்த்தி உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென். கரங்களை